வந்தே மாதரம். இன்னைக்கு மாலை மலர், இன்னைக்கு இருபத்தி நாலா இருபத்தி மூணு. நேதாஜி தான் நாட்டின் தேச தந்தை, காந்தியால் சுதந்திரம் கிடைக்கவில்லை, கவர்னர் ரவி மீண்டும் சர்ச்சை பேச்சு. அடாடாடாடா, அப்படிங்களா? சரி, இருந்துட்டு போட்டோம். நேதாஜி, நாங்கள் ஒன்றும் நேதாஜியை குறை சொல்லலை, அவரும் பயங்கரமான போராளி தான். அவர் ஆயுதத்தை கையில் எடுத்து போராடினார், அது இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் உங்களுடைய வீரத்தை பார்க்கணும்ல. நீங்கள் நேதாஜியை பாராட்டுறீங்க, நேதாஜி தான் தேசிய தந்தைன்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா அவர் தான் போராடினார், ஆயுதம் ஏந்தி போராடினார், அவரை பார்த்து தான் வெள்ளைக்காரன் பயந்து ஓடிட்டான், காந்தியெல்லாம் பார்த்து பயந்து ஓடல அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் பயங்கரமான வீ போராளி தானே நீங்கள், வீரர். நேதாஜி தான் நேதாஜி தான் பயங்கரமான, அவர் தான் தேச தந்தை, அவரால் தான் சுதந்திரம் வந்தது. பட்டேல் தான் தேசத்துக்கு சித்தப்பா, அதனால தான் அவருக்கு மூவாயிரம் கோடியில் சிலை அப்படிலாம் கா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களே. இப்போ ஒரு சின்ன வேண்டுகோள், பெரிய வேண்டுகோள் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன வேண்டுகோள். பீஷ்மநாராயண் சிங்னு ஒரு கவர்னர் இருந்தார், ஆளுநர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மே மாதம் ராஜீவ்காந்தி கொல்லப்படும் போது அவர் தான் அங்கே கவர்னராக இருந்தார். அவர் வந்து ஒரு மூணு அதிகாரிகள் பேரை அனுப்புகிறாரு, சிபிஐக்கு அனுப்புகிறாரு. சிபிஐ சந்திரசேகர், பிரைம் மினிஸ்டர் சந்திரசேகர் அனுப்புகிறாரு. இதில் யாராவது ஒரு ஆளை நீங்கள் வச்சுக்கிடுங்க, வச்சு விசாரணை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சந்திரசேகருக்கு அனுப்புகிறாரு. அதற்கு பிறகு சந்திரசேகருக்கு அவருக்கும் நிறையா கடித தொடர்புலாம் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு நாள் பார்லிமெண்ட்டில் சந்திரசேகர் குதிச்சு போய் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னு நினைக்கிறேன், நீங்கள் ஓவராக காங்கிரஸ்காரனுக்கு பயங்கரமாக ஓவராக சவுண்டு கொடுத்துட்டானுங்க போல இருக்கு. ஹோம் மினிஸ்டரை பார்த்து சந்திரசேகர் சொல்லியிருக்காரு, ரொம்ப வா ரொம்ப ஓவராக பேசினீங்க, எனக்கும் பீஷ்மநாராயண சிங்கு நடந்த க கடிதத்தெல்லாம் நான் வெளியிடுவேன், வெளிவிட்டா நீங்கள்லாம் நா நாசமாக போயிடுவீங்கடா அப்படின்னு சொல்லி சந்திரசேகர் சொன்னார். அதனால் அப்போ அந்த பீஷ்மநாராயண சிங் எங்கேயாவது ஒரு பொட்டி, இரும்பு பொட்டியில் வச்சிருப்பார். அவருக்கும் சந்திரசேகரன் சந்திரசேகருக்கு நடந்த கடித போக்குவரத்து அதுக்குள்ளே இருக்கும். நீங்கள் உண்மையிலேயே ஐபிஎஸ், உண்மையிலேயே நேதாஜி தான் அந்த தேச தந்தை, பட்டேல் தான் தேசத்துக்கு சித்தப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஒன்று உங்கள் மோ மோடிக்கிட்ட சொல்லி சோனியா வீட்டு வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாளாம், ஏய் தர முடியாது போங்கடா அப்படின்னு வீட்டு வாடகை கொடுக்க மாட்டேங்கிறாளாம், அதை வாங்க சொல்லுங்கள் உங்கள் மோடியை, அப்புறம் நேதாஜி புகழ் பாடலாம். ரெண்டாவது, நீங்கள் இருக்கிற அந்த பழைய ஆவண போட்டியில் தேடி பார்த்து பீஷ்மநாராயண சிங்கும் சந்திரசேகரும் என்னென்ன லெட்டர் எழுதிக்கிட்டாங்க, இவர் என்ன எழுதினார், அவர் என்ன எழுதினார், இவர் என்ன எழுதினார், அவர் என்ன எழுதினாரு, அதை கொஞ்சம் உடனே வெளியிடுங்க, சரிதானா? இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம், நாங்கள் என்ன கோட்சேவா நாங்கள் துப்பாக்கி திருடுறதுக்கு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் பர்மிஷன் கேட்போம், போலீஸ் ஆஃபீஸில் எல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படிம்பாங்க. இருந்தாலும் அவர் சீக்கிரம் விரைவில் ஓ நீங்கள்லாம் ஓட்ட முடிக்க வேண்டிய காலம் வரும், கேவலமாக ஓட வேண்டியிருக்கும். அதனால் ஒரு முடிஞ்சால் ஆம்பளையாக இருந்தீங்கன்னா, கொஞ்சமாவது தேசபக்தின்னு ஒன்று இருந்ததுன்னா பீஷ்ம நாராயண சிங்குக்கும் சந்திரசேகருக்கும் இடையே நடந்த கடிதத்தை எடுத்து வெளியிடுங்க பார்க்கலாம். வெளியிட்டுட்டு அப்புறம் நேதாஜி சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். சரிதானா? ஜெய்ஹிந்த்.